அப்படியே அப்படியே
ஓ
இங்க வாப்பா, இங்க வாங்கின காசப்பா தாரப்ல.
கொஞ்சம் போறேண்ணே.
கொஞ்சம் மரங்க கொஞ்சம் மரங்கண்டானா ரெண்டு வருஷமா இதை தான் சொல்லி கொண்டிருக்கீங்க.
என்னண்ணே இப்போ நானும் நீங்களும் அப்படியே பழகினாங்களா? ஆ
நானும் நீங்களும் அப்படியே விளையாடுங்கன்னா உங்களுக்கு நான் காசை தந்துட்டு நான் இங்கே எல்லாம் போட்டு கொண்டு தெரிய வேண்டியா கிடாது. உங்களோட தம்பி என்னன்னா அங்கே வெள்ளைக்காரியா கட்டி போட்டு அங்கே சொகுசா வாழ்ந்து கொண்டு இருக்கு.
ஆ அண்ணே நீங்க எப்படி என்ன காசு அறையிலண்டாக்காண்டி இல்லா போடலான்னு சொல்லி எங்களை குடும்பத்தை வந்து இப்படி நாரடிக்கிற மாதிரி கதைக்காங்க.
உங்களோட பிச்சு பண்ணி தான் தம்பி. நான் இல்லா கொள்ளாதெல்லாம் சொன்னேன்.
எங்கட பரம்பரையில இப்படி ஒரு பழக்கம் இல்லை.
ஆ
அவன் இங்க வந்து அந்த புள்ளை எல்லாம் பண்ணி உங்களுக்கு தெரியும் தானே, அந்த புள்ளை எல்லாம் பண்ணி பேசி விட்டு கிடக்கு.
ஆ அந்த வண்ணைக்கெல்லாம் கூட்டி கொண்டு தெரிஞ்சவன்
ஸோ அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கதை தேவையில்லை. என்ன காசு வாங்கினாக்காண்டி வந்த இல்லா போடலான்னு சொல்லி எங்களோட இப்படி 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 மரியாதை எல்லாம் கதைக்காங்க.
ஏன்
பொண்ணுக்கு அவங்களோட பேசுறாண்டி இல்லை என்ன
நான் இல்லா கொள்ளாதெல்லாம் சொல்லல. அங்கே எனக்கு ஃப்ரெண்ட் படியவன் தான் நிற்கிறான். அவன் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினவன் எனக்கு. இப்போ நான் ஃபோன் கொண்டு வரையில, இல்லாட்டி உங்களுக்கு ஃபோன்லேயே காட்டுவேன் நான் ஃபோட்டோ.
அண்ணா இல்லை அண்ணா என்னன்னு சொல்லுங்க. அவன் போய் ரெண்டு வருஷம் பண்ணாலும் பண்ணா அவன் என்ன சொல்றான்டான்னா கஷ்டப்படுறான் என்ன.
ஆ
எங்களோட குடும்பம் தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறான். அவனோட கதையில வாக்க அப்படிதான் தெரியுது.
ஆ
நாங்கள் எடுத்தாலே போன் எடுக்கிறான், அவ்வளோத்துக்கு வேலை வேலைன்னு அலைஞ்சு கொண்டு தெரியுறான்.
அது வேலை வேலைன்னு அலைகிறானாண்டா. வாங்கினா கடனை தாங்க அப்போ
என்னென்ன சார் எங்களுக்கே காசு அனுப்புறான் இல்லை என்ன.
ஆ
இந்த மாதம் போன மாதம் இந்த வீட்டு வாடகை கொடுக்கல என்ன.
எப்படி அனுப்புவான்? நான் அங்கே வெள்ளைக்கரையை கடியா கட்டி போனா அவன் ஜோச வாழ்ந்த அப்புறம் என்ன உங்களுக்கு காசு அனுப்புவான்.
அண்ணா பிற பிற பாரு என்ன
உங்களுக்கு காசை தந்து நான் தான் நீங்க எல்லா இடமும் திரிங்க கொண்டு வர கேட்கணும்.
இவனே.
உங்களுக்கு காசை தந்து நான் தான் பிச்சைக்காரனா திரிக்க வேண்டிய கேட்கறாங்க.
அண்ணே
ஏன் அதை இது என்ன தேவையில்லை. ஏன்னா ரெண்டு மாசம் தவணை தாரேன். ஏன்னா ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த தந்த காசை தாங்கோ. உங்களை தம்பி என்னன்னு தான் செய்யணும். எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு
அண்ணா உங்களுக்கு யார் சொன்னது அவனை இப்படி இப்போ அங்க வெள்ளைக்காரியோட காய்ச்சி கொண்டு தெரியும் தெரியும்.
எனக்கு அந்த ஃப்ரெண்ட் படி சொன்னவன் அங்கே கல்யாணம் கட்டி இருக்கிறானா.
இந்த ஆள் வேற அடிக்க, ஐயோ இந்த ஆளையும் காசு கொடுக்கணும் கூட.
ம் இப்படிதான் நான் போனோட தான் கட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை அப்படி கட் பண்ண இல்லைன்னா இது இவர் இவர் கொஞ்சம் காசு உங்கள்ட்ட காசு இல்லை. உங்க இப்போ உங்கள்கிட்ட கண தொகையா இல்லை வாங்கினது மொத்தமா ரெண்டு கோடி செலவழிச்சு அனுப்பினேன்.
ஆ ஆ
எனக்கு தெரியுமா? ஓ தங்கச்சி வாங்க. ஓ நீல் பாரும் பாரும் பார் காய்ச்சி பண்ணிக்கிறேன் பார்.
ம் சரிங்க. ரெண்டு மாதம் தவணை தாரேன். என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ இந்த காசு தாங்கோ. சரியோ? நான் பாரம் போட்டு ஆ
அண்ணா இங்க குணை இன்னும் ஒரு ஒரு மாதத்தை கூட்டி விடுங்க குருணைக்கு அவனை.
ஒரு மாதம் கூட்டி கூட்டி உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு கிட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகும் போய்.
அண்ணா நீங்க தெரிஞ்சால ஊர்ல தெரிஞ்சாண்டோடய உங்களுக்கு ஆறுதலா தரலாம் வேண்டி இருக்கிறோம்.
ஆறுதலாக தரலாம் வேண்டாம். எந்த நிலைமை நான் பார்க்கணுமா? அப்போ நான் எந்த குடும்பத்தை காட்டணும்?
அண்ணா எங்களோட நிலைமை பாருங்க. எனக்கு இப்ப வருத்தம் என்ன, நான் முந்தைய மாதிரி தம்பியை நான் அனுப்ப நான் போயிருந்தா கூட எனக்கு வருத்தம் வந்திருக்காது.
ஆ ஆ
ஜோ ஜோஜ் எனக்கு வருத்தம், அப்பாவுக்கு வருத்தம், அப்பாவுக்கு இதே வருத்தம் வந்து ஒப்பரேன் செய்து போட்டு கொண்டு விட்டு கிடக்கு.
ஆ
அம்மா ஜோ ஜோஜ் அம்மாவுக்கு வருத்தம். ஆ இல்லை என்ன அண்ணா அப்படி இல்லை என்ன நினைஞ்ச குருணைக்காங்க என்ன இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தை தள்ளி போட்டிங்கன்னா நான் அதுக்கிடையில மற்ற சின்ன சின்ன இப்போ படித்தவரெல்லாம் சின்ன சின்ன காசுகள்லாம் கொடுத்துட்டோம்டா நான் உங்களுக்கு ஒரு சேர்த்து தரல.
இதை சொல்லி நான் இந்த குடும்பத்தை நடத்தலாமோ? எந்த மனுஷன் எனக்கு அடிச்சு தரத்த போறாள் இப்ப. ஆ சரிங்க. உன்னை பார்த்தா பாமா கிடக்கு. உண்ட தம்பி செய்யறதுக்கு நீ ஒன்றும் செய்யலாது.
ஆனால் வந்து இந்த கதை யார் சொன்னது தம்பியை பற்றி?
எனக்கு அங்கே வெளிநாட்டுல ஒரு ஃப்ரெண்ட் படியான் இருக்கான்.
இல்லை, அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
அவன் போன
எங்கட பரம்பரையில ஒரு தரம் இப்படி இப்படி எளிய வேலை போய் செய்கிற ஆட்கள் இல்லை.
வெறும் பரம்பரையில செய்கிறீங்களா? ஆனா அவன் செய்கிறான். நம்ம படி விசாரிச்சு பாருங்க. நம்ம கூட தம்பிக்கு போன் அடிச்சு பாருங்க.
என்ன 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 என்ன
வெள்ளைக்காரி ஒருத்தையா கல்யாணம் கட்டி போட்டு அங்க இருக்கிறானா.
சரி அப்படி நீங்க சொல்ற நீங்கள் யாரும் உங்களுக்கு கோவத்துல இப்படி இது பண்ண என்ன?
கோவத்துல நான் ஒன்றும் சொல்லல. உங்களுக்கு போய் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லையா பாருங்க. சரியோ? இந்த இதுதான் உண்மை. போடுறது கதை
ஓ அண்ணன், ஓமண்ண ஓமண்ண என்ன சரியான மழை அண்ணன். இங்க பாரு நெஞ்ச இங்க கேட்குறே. ஓமண்ண ஓமண்ண சரியான மழை அண்ணா. நேற்றும் பின்னேரம் வலிக்கிட்டு நான் உங்கள்கிட்ட வேற காசை தருவேன் வந்துட்டு தர வலிக்கிற மழை. நேற்று இருந்து மழை அண்ணன் இங்க கேக்குது, நல்ல சத்தமா பெய்யுது அண்ணன். வெளி கால் வைக்கலாமா கிடக்கு அவ்வளவு மழை. ஓமண்ண ஓமண்ண ஒரு அஞ்சாறு நாள் போற மழை விட கொண்டுதாரன் நான் தருவேன் அண்ணன். ஓமண்ண ஓமண்ண
இப்படிதான் எங்களுக்கும் செய்கிறீங்களா என்ன?
சரி இல்லை என்னண்டா உங்களுக்கு அப்படி உங்களுக்கு விட்டா நான் கோல் எடுத்த உடனே ஆஞ்ச பண்ணிடுறேன்.
ம்.
ஓகே ஓகே. நாங்கள் கஷ்டப்பட்டு கிடந்த எந்த கடையை விற்று, அப்பா அந்த தொழிலை விற்று, வீட்டை விற்று, அவள் தங்கச்சிக்கெல்லாம் சீதனம் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் விற்று ரெண்டு கோடியை அனுப்பிவிட உள்ள நாட்டு சனத்தை எல்லாத்தையும் கடன். ஆ இவரை நம்பி நாங்கள் அனுப்பிவிட்டோம். இதுக்கு பேச நானே வெளிநாடு போயிருப்பேன். ஆ இவனால் யோசனை எனக்கு வருத்தம் வந்து அப்பாவுக்கு வருத்தம் வந்து அங்கே அம்மா மனுஷி அந்த மனுஷி சாக கிடக்கு. ஆ இப்போ ஒன்றுமில்லா இருக்க வேண்டியா கிடக்கு. ஒவ்வொரு நாளும் பிடிக்க ஒரு பாரம், பின்னேரம் ஒரு பாரம், இடையில ஒரு கோல் அடிக்கிறான், கிளி கிளியான்னு கிழிக்கிறாங்க. எப்படி இந்த குடும்பமா எத்தனை விட பொய் சொல்ல வேண்டியா கிடக்கு. கோல் எடுத்தா போ போன எடுக்கிறேன், இல்லாட்டி அங்கே டீ குடிக்கிறேன், வேலையை நிற்கிறேன், அங்கே நிற்கிறேன், வேலையை போனை கட் பண்ணுறேன். நாங்கள் சகோதரங்கள் பாவம்ண்டு பார்த்தா தக்கு இவனை நம்பி நாங்கள் அனுப்பினது. சிக் ரெண்டு தரம் அதுக்கு முன்னுக்கும் காசை செலவழிச்சது. போய் அங்கே உக்ரைன்ல அங்கே இடையில நின்று போட்டு திரும்பி வந்து எத்தனை பொய் சொல்ல வேண்டியா கிடக்கு. வாரம் போகிறவனுக்கெல்லாம் பொய் சொல்லி எனக்கு வர்ற பாடுனா இனி கொஞ்சம் எல்லாம் அவன் வாடகை வீட்டுக்காரன் பிறப்பான், கட் பண்ணுறான் போல. கோல் போகுது போகுது போகுது. அது பெரிய வேலை. இங்கே அஞ்சு காசு அனுப்புறையில வேலை பெரிய போ போனா ஆன்சர் பண்ணா இருக்கிறதுக்கு வேலை.
சுவையான உணவினை ருசி பார்க்க வேண்டுமா? இதோ உங்களுக்காக அருமையான சுவையுடன் தமிழரின் பாரம்பரிய முறையில் மண் பாண்டங்கள் வாழை இலைகளில் உணவினை பரிமாறும் எஸ் எஸ் ஸ்பைசி, தும்பளை வீதி, பருத்தித்துறை.
பாரம்பரியத்துடன் உங்கள் பசியினை தீர்ப்பதற்கும் மனதார உண்பதற்கும் எம்மிடம் கேரளா முறையிலான மட்டன் சிக்கன், கிளி பரோட்டா, பிச்சு போட்ட பரோட்டா, barbecue chicken, dum biryani, fried rice, நாசி வகைகளுடன் மட்டன் சிக்கன் பீப் கொத்தும் டொல்பின் கொத்தும் உண்டு. இவை அனைத்துடனும் அது மட்டுமல்லாமல் சிறு சிறு பார்ட்டிகளுக்கு தேவையான பார்ட்டி ரூமும் எம்மிடம் உண்டு. எஸ் எஸ் ஸ்பைசி, தும்பளை வீதி, பருத்தித்துறை, சிவபிரகாச வித்தியாலயத்துக்கு அருகாமையில் W W W dot S S spicy dot com எனும் எமது வலைத்தள முகவரிக்கு சென்று மேலும் எம்மை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலதிக தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம்.
ஆ கட் பண்ணி போட்டான். சிஸ் சரி வேற தங்கச்சி நீ மறுக்க அடி என்ன உனக்கு மடுக்க இல்லையே? கோல் போகுது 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 போடுவோம். ஹலோ பாரம் பாரம் என்ன சொல்ற தம்பி? தம்பி
என்னன்னா வேலைக்கு கீழே இறங்க போறேன், கொஞ்சம் லேட் ஆயிடுங்க, வைங்க வரேன்.
விளங்கல விளங்கல.
வேலைக்கு கீழே இறங்க போறேன், வெளிக்கிட்டு நிக்கிறேன், இறங்க போறேன், கொஞ்சம் லேட் ஆயிடுங்க.
அடே நீ இறங்க போற, நாங்களும் இங்க இங்க சாக போறோம்டாப்பா.
有人。
கஞ்சி குடிக்கா வாரம் போறோம்லாம் இங்க இந்த நாயை பே பேசுற அளவுக்கு வந்துட்டு நிலை.
வைங்க, எடுக்கிறேன், வைங்க வைங்க, எடுக்கிறேன், எடுக்க வைங்க வரேன்.
அடே ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெண்டு காய்ச்சி போட்டு போறான். எப்போ பார்த்தாலும் ஏதோ இது இதுல இருக்கிற ஆக்கள் மாதிரி. இந்த வாரன் இறங்க போறேன், அங்க போறேன், டீ குடிக்கிறேன், அவசரத்துல ரெண்டான் காய்க்கிறது. ரெண்டு வருஷம் போய் அஞ்சு காசு அனுப்பேன்.
நாட்டில இருந்து இங்கே வந்து இங்கே படுற பாட்டை பாருனா சிஸ் ஒரு வெள்ளைக்காரிய கல்யாணம் கட்டி ஒரு காட் கிடைக்கும்னு பார்த்தா அவளும் டிபிக்கு விளையாட்டுகள் காட்டி கொண்டு திரிகிறாள். அவாக்கு Tamil கதைக்க தெரியாது, ஆனா சோறு மட்டும் தின்ன பழகிட்டா அவ. கத்தி கதைச்சாலும் பிரச்சனை, இங்க சும்மா கதைச்சாலும் உடனே அவர் நான் திருப்பி மடிச்சு வச்சுக்கிறேன். இவருக்கு வேற வேலை இல்லை. ரோஸ் ரோஸ் குளிக்க போட்டா அவளோட அதுவும் போட்டு அந்நேரம் திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டு நிற்கிறாரப்பா. ம் முதல்ல வந்தால் யாருக்கோ ஆப்ரேஷன் அதுக்கு இது கொண்டு கிழிக்குது, பிறகு கண்ட கண்ட வருத்தங்கள். நாட்டில ஒழுங்கா இருங்கோங்கடாப்பா. அங்க பாக்குறேன் அன்றைக்கும் ஏதோ இந்த ஏதோ சேனல்ல பா பாக்குறேன், இந்த கண்ட கண்ட சாப்பாடு கடையெல்லாம் தின்றது, அந்த அழுகல் சக்கைகளை வாங்கி திண்டு போட்டு அங்க குத்துது வருத்தம். ஆஸ்பத்திரிக்கு போக காசு தான், நான் இங்க என்ன மரத்திலேயோ கேக்குது காசு. ஆ ரோஸ் உங்களோட போன் அடிக்குது. ரோஸ் அவளுக்கு மரபுற Tamil, எனக்கு இங்கிலீஷ் ஒழுங்கா ஒன்றும் தெரியாது. கார்டு கிடைச்சி வந்த உடனே முதல் வாவை வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கி டிவோர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஊருக்குள்ளே ஏதாவது தெரிஞ்சு கிரிஞ்சா அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது கிர கிரந்தம் போடுவாங்க. பத்தாக்குறைக்கு அங்கேயே முண்டை லவ் பண்ணி போட்டு வந்தது. வேலையால நிப்பாட்டி போட்டாங்க போலடாக்கு. இனிமே நிப்பாட்டத்தான் போறாங்க. அண்ணர் அடிக்கிறார். சிச்சி சிச்சி, இந்த ஆளோட பெரிய கரைச்சலப்பா இத்தனை நேரம் திருப்பி திருப்பி அடிக்குது. ம் ஒருவேளை தங்கச்சிக்கு எங்கேயாரும் கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கு தான் அடிக்குது போதோட. பரேக்கேம் ஏதோ பெரிய விலாசமா அதை செய்தாரன் இதை செய்தாரன் தங்கச்சி கல்யாணத்தை அப்படி செய்வோம் வீட்டை கட்டுவோம் அப்படி செய்வோம் எல்லாம் சொல்லி போட்டு வந்தது. அது வெளிநாட்டுக்கு போற எல்லாரும் ஒரு பேச்சுக்கு சொல்றது, வெளிநாட்டுக்கு போய் உழைப்பேன் அனுப்புவேன்னு சொல்றது. அதுக்காக இப்போ ரெண்டு வருஷத்துல என்னன்றாப்பா அவங்களுக்கு காசு அனுப்புறது? ரெண்டு கோடியன்னா சும்மாவா? ரெண்டு கோடியே உடனே உழைச்சு அனுப்பிடுமா வந்த ரெண்டு வருஷத்துக்கு? என்ன மேனேஜரப்பா நீங்க எடுக்கிறார். அண்ணா, ஓம் அண்ணா. இல்லை அண்ணா, இது நான் வெளியில போக போறேன்னா.
அடே, எப்ப பார்த்தாலும் வெளியில போறோம், அங்க போறோம், இங்க போறோம். நாங்க பெரிய வேலை விஷயத்துல காசு ரெண்டு வருஷமா கா- உ- காசு மனுப்பேல பெருசா போ அம்மா அப்பா எடுத்து கதைக்கிறியோ ஆன வேற எங்க நாங்க கால் எடுத்தா ஒரு எடுத்து ஆஞ்சு பண்றியோ? ஆ?
ம் ஓம் அண்ணா, என்னண்டா
அப்ப இந்த நீ உ- உனக்கு உன்னா உனக்கு அனுப்புறக்காண்டி ரெண்டு கோடி காசு இருந்து எல்லாம் கிடந்த எல்லாம் வித்து இது பண்ணி உனக்கு அனுப்பினான் ஞாபகம் இருக்கு உனக்கு பாரு. ஆ?
என்னண்ணா அண்ணா, ரெண்டு கோடின்னு சொல்லி சொன்னா என்ன ரெண்டு வருஷத்துல உழைக்கிறது ரெண்டு கோடி? ஆ நான் இங்கே வார எனக்கு வார காசு இல்லைன்னா நான் இங்கே எந்த சாப்பாட்டு செலவு பார்க்க வேணும், இங்கே ரூமுக்கு வாடகை கொடுக்கணும். ஆ நான் என்னோட போனே இல்லை தெரியுமோ? ஆ ஒரு ஐபோன் என்னோட திரிஞ்ச படியங்கள் எல்லாம் ஐபோன் வச்சுக்கிறாங்க.
அடே தம்பி இங்க வா, நீ பொய் சொல்லாத
என்னோட ஐபோனே இல்லை, நானே ஒரு சாதாரணமான போனோட திரிகிறேன்.
தம்பி இங்க வா, இங்க வா, நீ கதையை விடு.
ஆ
ஐபோன் இல்லைன்றா அங்க அந்த டிக்டாக்லயோ அதுக்குள்ள போய் போன் ட்ரெண்ட்ல போடுறேன்.
உங்க யார் பார்த்தது?
அங்க ஓ- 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 அதுக்கு கோயில் அடி மாதிரி சொல்றான். நான் நினைச்சேன் அவன் அவன் கே- கேக்குறான், என்ன உங்களுக்கு கடன்காரனே கேக்குறான். டிக்டாக்ல அதுல புள்ளி எல்லாரும் சொன்னா டிக்டாக்ல புது போன் எடுத்து வந்து போட்டிருக்கேன் அவன் அவன் கடன்காரன் வந்து கிளி கிளி எனக்கு தூசத்தை கழிச்சிட்டு போறான்.
சும்மா கண்டவன் கதையும் கதைக்காதே அண்ணா. உனக்கு ஊர்ல இருக்கிற பேர் மிசரண்ட கதையெல்லாம் கேட்டு காய்ச்சி கொண்டு இருக்கிற நீ ஒரு சொந்த தம்பியை நம்புறியோ நீ? ஆ
அடே இங்க வா, உன்னா நம்பித்தான் ரெண்டு ரெண்டு வருஷம் உன்னை நம்பிதான் நாங்கள் அனுப்பினோம்.
அண்ணா
அப்பா அப்பன்னு சொன்னது என்னதான் போச்சு, இவன் வேலை செய்ய மாட்டான், இவன் இங்க குடிச்சு கொண்டு கூத்தடிச்சு கொண்டு பொடிகளோட திரியிறான்னு சொல்லி என்ன போச்சு இல்ல, நான் உன்ன போ அனுப்பி விட்டேன்.
அண்ணா நீங்கள் இப்படி நடுக போன் எடுத்து போன் எடுத்தாண்ணா எனக்கு நீங்கள் எடுத்தாவே பயமா கை காலெல்லாம் நடுங்குது பாருங்க. ஏசிக்கு எனக்கு வேர்க்குது, அந்த அளவு நிலைமை இருக்கு. ஆ
அட நீ இங்க அதை விட அந்த அஞ்சு வந்து நான் இப்ப எடுத்த எடுத்த விஷயம் முதலாக எடுத்த விஷயமே இதான் கேட்கணும் மறந்து போனவங்க.
என்ன ஆ
ஆ நான் எடுத்த அலுவல் வேற, இப்ப காசு அனுப்புறியா இல்லையா என்ன அங்க வெள்ளக்காரியோட தெரியாம கூத்தடிச்சு கொண்டு திரியிறியா?
என்ன என்னது கண்ட காசு நடு உங்களுக்கு காசு என்னது காசு? ஆ ஆ ஆ ஆ
தம்பி இங்க வா, நீ நான் இதை சொல்றேன் சார், வெள்ளக்காரியோட கூத்தடிச்சு கொண்டு திரியிறியா? அவன் வந்து கிழிச்சு கிழிச்சிட்டு போறான் அங்க.
சனி பிடிச்சி யாரும் அங்க போய் யாரும் சொல்லி போட்டாங்க போல இருக்கு. இல்லையா அண்ணா, நான் இப்ப வேலைக்கு இறங்க போறேன், டக்குன்னு வேலை வந்துட்டு அடிக்கிறேன் உங்களுக்கு.
அடே நீ என்ன சொல்ற கேள், நான் காலை எதுவும் கேட்டா சொல்ற வேலை இருக்கிற.
இல்ல இல்ல பாரம் பாரம் மந்து அடிக்கிறேன் மந்து அடிக்கிறேன் மந்து வாரம் வாரம். இல்ல சனி சவத்து இங்க வெள்ளக்காரனோட தெரிகிறது, இங்க அங்க போய் அவனுக்கு தெரியுது. அவனோட திரிஞ்சு அவங்கள இதை செட் பண்ணி ஒரு பிள்ளைய வெள்ளைக்காரியில கல்யாணத்தை கட்டி காட்டெடுப்போம் நான் எவ்வளவு மினக்கறேன். அப்படி ஊரு வள்ளியாடா எத்தனை அலுவல் கிடக்கு. ஆ ஊர்ல உண்ட வேலையை பாடுறா, உண்ட குடும்பத்தை பாடுறா, அதை விட்டுட்டு நான் வெள்ளைக்காரியோட திரியிறதும் கல்யாணம் கட்டினதும் அதோட நீங்களே கவனிக்கிறீங்க. கவனிச்சதும் இல்லாம கொண்டாட்ட வேற போய் சொல்றீங்க. அவன் வெறும் பிசாசு, காசு பிசாசு, அறக்க பறக்க திரிஞ்சு இங்க எனக்கு மாதம் மாதம் அடிச்சு அடிச்சு காசு தான் காசை தாண்டு கிழிச்சு ஒன்னிக்கிறான். என்ன மனுஷரப்ப உங்களோட கூட வேலையை விட்டுட்டு அவன் வெளிநாட்டுக்கு போனவன் என்ன செய்கிறான், அவன் மனுஷி யாரோட தெரியுது, அவன் அவன் என்ன செய்யறான், இவன் அதோடய என்ன உங்களுக்கு? அட நான் இப்ப வெளிநாட்டுக்காரன்டா, முந்தி ஊர்ல இருந்த மாதிரியாடா இப்ப இருக்கிறேன். என்ற வசதிக்கு நான் கல்யாணம் கட்டுவேன், டிவோர்ஸ் பண்ணுவேன், அவளை கூட்டிக் கொண்டு போவேன், பிறகு கருப்பியோட திரிவன், பிறகு வெள்ளக்காரியோட திரிவன், இதெல்லாம். ஓ ரோஸ் ஓ ஓ பார் ஓ ஓ.
ஹலோ தம்பி, இங்க வா, நான் சொல்றவனா விளங்குதே.
விளங்குதானே? ஆனா எனக்கு வேலை எடுக்கணும்.
அடே நீ இல்லை நான் சொல் எனக்கு எனக்கு கடுப்பேற்றி கொண்டு இருக்கா நீ.
என்னண்டா எனக்கு வேலைக்கு போகணும்னு சொன்னான் அப்போது உங்களுக்கு.
அடே அப் எனக்கு பேசுகிற இதுலேயே இல்லைடா. உங்களோட வீட்டு சூழல உனக்கு விளங்குதோடா? நானும் அண்ணாடா.
ஓ எனக்கு எனக்கு விளங்குதானே. நீங்கள் அது உங்களுக்கு யாரோ தேவையில்லாம சொல்லி இருக்கணும். அப்படி நான் இங்க கல்யாணம் கட்டினதா அங்க அப்படி பொம்பளை திரிகிறதன்னு சும்மா சொல்றாங்க வேண்டாம்.
அடே அப்படின்னா எனக்கு உண்ட உன்னில உன்னில ஏதோ கள்ளத்தனம் இருக்கு.
ஆ
ஏன் ரெண்டு வருஷமா காசு கொஞ்சம் கூட அனுப்ப இல்லை? எங்கட வீட்டு சொல்ல உனக்கு தெரியுமா? முதல் உனக்கு எத்தனை கோல் எடுத்தாலும் கோல் எடுக்கிறா இல்லை, ஏன் எடுக்கிறா, ஏன் அம்மா அப்பாவோட கதைக்கிறே இல்லை?
ஆனா இங்க எந்த செலவுக்கு இந்த காசு காணாது.
அதுக்கேண்ட அதுக்கேண்ட அதை எடுத்து உண்மையை சொல்லு.
நான் சொன்னேன்
எடுத்து போன் கதை ஏன் போன் எடுத்தா போன் கதைக்காத அளவுக்கு என்ன நீ அப்படி செய்யற? காசு இல்லைன்ற, வேலைக்கு போயில்லைன்ற.
எனக்கு இங்கே என்ன என்ன உழைக்கிற காசு இங்கேயே எனக்கு காணாம கிடக்கு, எந்த செலவுக்கே காணாம கிடக்கு. நான் அவ்வளோ மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி தானே முதல் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் காசு அனுப்பி தான் இந்த போன் வாங்கி வச்சிருக்கிறீர்கள். என்ன உங்களுக்கு நான் இதை வாங்கி தராத மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்.
அடே நான் இப்போ போன் வாங்க அந்த எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு விளங்குது நான் சொல்கிறது. இப்போ நான் இப்போ உண்ட இடத்துல நான் இருந்திருப்பேன் இல்லாட்டி. இப்போ பாரு எனக்கு வருத்தம் வந்து அப்பாவுக்கு அப்பா அப்பாவுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை நேரம் ஆப்ரேஷனை கொண்டு போய் வந்தாச்சு. அதோ அதாலே நான் இப்போ கூலி வேலையை கூட ஒழுங்கா போயிடலாம் கிடக்கு.
ம் சரி அண்ணா விடுங்க.
உன்னை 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 நம்பித்தானே என்ன அடே எந்த கடையை விற்று தந்தா உனக்கு ஞாபகம் இருக்கும் உனக்கு?
இந்த
ஆ
சரி அண்ணா விட அது சரிதான். ஓகே, நான் இப்போ ஒரு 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 வருஷம் பொறுத்துக்கள் நான் அப்புறம் அனுப்புறேன் நான் காசு.
அடே ஒரு வருஷம் போற ஏற்கனவே ரெண்டு வருஷம் பொறுத்தாச்சுடா நீ. அடே மாட்டா நீ இதை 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 சொல்லு.
பரவாயில்ல, ஒரு ஒரு வருஷம் சமாளிங்க.
இங்க கதையை விடு கதையை விடு. காசு பண்ணால் முதல்ல என்ன என்ன பிரச்சனை உனக்கு வீட்டில் உனக்கு பிரச்சனை யாரையும் வேறு யாரும் லவ் பண்ணுறியா? இங்கே அவளே பேசி விட்டு கிடக்கு. நீ நீ தானே இங்கெல்லாம் அவளையெல்லாம் கூட்டி கொண்டு திரிஞ்சு எல்லா இடம் இது பண்ணி போட்டு போயிட்டு எல்லா ஊரில் எல்லாருக்கும் தெரியும்.
அண்ணன் நான் அது முந்தி என்ன அது நான்
ஆ ஊரில் இதை நான் சொல்கிற கேள், கதைக்காட தம்பி சொல்கிற கேள், கேட்குறியே?
அது அது என்னண்டா அது முந்தி ஊர்ல இருக்க அப்படி என்ன நான் இப்ப வெளிநாட்டுக்காரன் தானே.
அடே வெளிநாட்டுக்கார் அந்த அவ அந்த பிள்ளைக்கே போன் எடுக்கிற இல்லையா நீ?
இப்போ நான் இப்ப ஊர்ல உட்காந்துல
அந்த பிள்ளைக்கும் போன் எடுக்கிற இல்லையா? அது வந்து ஒரு நாள் வந்து அழுதுட்டு போகுது.
அது அந்த பிள்ளையோட ஃபேமிலியே தெரியுமல்ல உனக்கு. அந்த பிள்ளையோட ஃபேமிலி என்ன பின்னால கஷ்டப்பட்ட ஆக்களை இங்க நாட்டுக்காரர்
அடே கஷ்டப்பட அப்படி என்ன அப்படியான நீ ஏன்டா இங்கே லவ் பண்ணி?
அது பழைய நான் இப்ப இங்க லவ் பண்ணது யாருன்னா கட்டுறாங்க எல்லாம் இப்ப எல்லாம் மாறிட்டாங்க. இப்ப நான் வெளிநாடு வெளிநாடு
அட தம்பி என்னடா நீ என்ன கதை சொல்ற? எங்கடா பரம்பரையிலே இப்படி ஒரு குணம் உள்ளாக்கள் ஒரு தெரியும் இல்லை, நம்பிக்கை துரோகம் செய்யற பாக்குறியாடா நீ?
என்ன சும்மா எல்லாத்துக்கும் பரம்பரை பரம்பரை கத்தரிக்காத பரம்பரையில
அடே அப்ப உண்ட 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 கதையை பார்த்தா நீ அங்க அவன் சொன்ன மாதிரி வெள்ளைக்காரியை கட்டிட்டா உனக்கு கதை நீ பாடு.
அண்ணா இங்க எங்க எங்க சொல்லுவானே எங்க போன்ல என்ன போன்ல சார்ஜ் இல்லையா வைக்கல நான் எடுக்க கொஞ்சம் பொறுத்து எடுக்க.
என்ன என்ன சார்ஜ் இல்லை என்ன சார்ஜ் தம்பி இங்க வா இங்க வா நான் சொல்ற இங்க நான் சொல்ற கேள். நீ அங்க உங்க யாரையும் கல்யாணம் கட்டிட்டியோ?
அதான் நீங்க காசு கவர்மெண்டா சொன்னா ஒரு இங்க நான் கல்யாணம் செய்தாதான் காசு கிடைக்குமான்னு சொல்லி நான் இப்போ இங்க கட்டி வச்சுக்கிறேன்.
யார் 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 என்ன விளாங்கல விளாங்கல தெளிவா சொல்லு.
காசு கிடைக்கணும்னா இங்க கல்யாணம் செஞ்சா சுகமா காசு எடுக்கலாம்னு சொன்னவ.
ஓ
அப்ப நான் இங்க ஒரு கல்யாணத்தை அப்ப கண்டிக்கிறேன் செஞ்சுறேன்.
என்ன கல்யாணம் கட்டிட்டான். அப்ப அவன் சொன்னா சரி அங்குதான் வந்து பேச சொல்லி போட்டு போனான். அவன் கிளியிலேன்னு கிழிச்சவன் வெள்ளைக்காரியை கட்டிட்டான். அவன் வெள்ளைக்காரியை கட்டிட்டான் போட்டான். நீ
ஓ கல்யாணம் செஞ்சிருக்கேன். அது இப்ப காசு கிடைச்ச அப்புறம் ஒரு கொஞ்சம் காலம் போகட்டிக்கு அதை டிவோர்ஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
என்னடா நீ அடே நீ வெள்ளைக்காரனை கட்டின பரவாயில்ல, இங்க அந்த பிள்ளை என்ன அந்த பிள்ளை உன்னை நம்பி கொண்டு இருக்கிறாப்பா. நீ போன எடுக்கிற இல்லையா? அது வந்து இங்க அம்மாவோட அம்மா பார்த்து கொண்டு புள்ள மாதிரி அது இங்க உன்னை நம்பி இல்லடா ஒரு பிள்ளை இருக்குடாப்பா.
சரி நான் வேணுமெண்டா கொஞ்சம் காசு அனுப்புறேன், அந்த பிள்ளைக்கு வேற எங்காலும் பார்த்து செய்து வைக்கணும்.
ஓ இனி இதுக்கு நீ இப்பவே எங்களுக்கு காசு அனுப்பல, அப்புறம் அந்த பிள்ளை காசு அனுப்ப போற நீ. அந்த பிள்ளையம்மா போற இடத்துக்கு காய்ச்ச நீ இவ்வளோ ஆளா அங்க நீ வெள்ளைக்காரியை கட்டி போட்டு கூத்தடிச்சு கொண்டு திரியிறா நீ. ஆ
ஆனா இங்க சும்மா என்ன எனக்கு இங்க நேரம் இல்லை, நீ விளையாடி கொண்டிருக்கிற. நான் இறங்க போறேன் கீழே. இப்போ ஏன்னா
ஆ உன்னா என்ன இறங்க போற நேர போறேன்னு மட்டும் சொல்ற நீயா?
பாய் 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 பை பை பை.
தம்பி நின்று காய்ச்சி போட போடா. வச்சு போட்டான். தலை வெடிக்குதாப்பா அவன் கதையை கேட்க.
என்ன எல்லாம் பொய்யெல்லாம் சொல்லி வைக்க வேண்டி கிடக்கு. என்ன சொன்னாலும் நம்புறான் இல்லை. சார்ஜ் இல்லை, இறங்க போறேன் புற எடுக்கிற ஒன்றுக்குமே காசுங்கிறாங்க இல்லை. திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டு இருக்கிறாங்கப்பா. என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கப்பா.
நினைச்சா தலை வெடிக்குதுடாப்பா, உன்னை விடக்கூடாது. வேறு குரங்கு சேட்டை நெஞ்ச அந்த புல்லை நம்பி இருக்குது வீட்டுக்காரர். எங்களுக்கு தான் ஒரு இதுவும் செய்யலாம், அந்த புள்ளையாச்சுக்கு எடுத்துருக்கலாம் தானே. அங்கே வெள்ளைக்காரியை கட்டி போட்டு காட்டு எடுக்கிற அது எனக்கு தேவையில்லை காரணம் சொல்லி நிற்கிறான். இதை போய் இந்த சிஸ் அப்பாவுக்கு என்னென்னு சொல்கிறது? அந்த ஆள் காட்டு வருத்த காரணப்பா. சிஸ் டே இன்றைக்கு வேறு கொடுக்குறேன் சும்மா குரங்கு சட்டிக்கணும். நாங்கள் தம்பி தம்பி என்று பார்த்தோம்.
வெளிநாட்டுக்கு வந்து இஞ்சத்த இதுகள் பாசையில பழகி இங்க ஒரு வேலையை பிடிச்சி இங்க உழைச்சு மிச்சம் பிடிக்கலாம்ன்ற ஒரு டென்ஷன் போக ஊர்ல குடும்பத்தில இருந்து அங்க இருந்தும் திருப்பியும் கரைச்சல் கொடுக்குறாங்களா எங்களுக்கு. என்ன செய்யறது? திருப்பியும் எடுக்கிறான். ஐயோ என்ன சகோதரம் அப்பா இது. ஹலோ அண்ணா, அண்ணா உனக்கு சொன்னான் இல்லை நான் இறங்க போறேன். நான் இங்க இங்க விஷயம்லாம் விளங்க இல்லையோ நான் சொல்றது. ஆ
என்ன புலங்க இல்ல என்ன புலங்க இல்ல.
அண்ணா நான் எவ்வளவு தெளிவா உனக்கு சொல்லி போட்டேன். இங்க நீ வைக்கிற மாதிரி இல்லையா அண்ணா? எந்த நேரம் காசுகள் எல்லாம் இங்கே அனுப்பிடலாம். நான் இங்க எனக்கு சரியான கஷ்டப்பட்டு போயிருக்கிறேன்.
நான் இப்ப உனக்கு இப்ப நான் கடைசி என்னத்துக்கு எடுத்தேன்? காசு அனுப்ப சொல்லி காசு நீ உலகால நீ போனை எடுக்கிறேன்னு காசு அனுப்பு.
என்னது நீ போன் எடுக்கிற நேரம் எல்லாம் காசு அனுப்பு காசு அனுப்புன்னு தானே கேட்கிற. அவ அங்க அவருக்கு வருத்தம், இவருக்கு ஆப்ரேஷன், அங்க விசாரி கதை காய்ச்சி நிற்கிறானே. நான் உங்க காசு தருவேன், நீ ஒரு வருஷம் கொஞ்சம் போறேன், நான் உழைச்சி மிச்சமெல்லாம் அனுப்புவேன் உங்களுக்கு.
எப்படி இங்க வா இங்க வா இங்க தம்பி இங்க வா. நீ இங்க இருக்கேக்க என்ன எந்த தொழிலெல்லாம் வித்துதான் உனக்கு தந்து விட்டது.
ம்
இங்க இருக்க நீ உனக்கு மோட்டார் பைக் எடுத்து தந்தானே, ஒவ்வொரு நாளும் கொத்து வாங்கி தந்தானே, எல்லாம் எவ்வளவு எவ்வளவு சந்தோஷமா உற உறவோட இருந்தாங்க. இப்ப அங்க போனா உங்களுக்கு எல்லா உறவும் உங்களுக்கு துண்டிக்க போகுது.
ம் ம் சரி விட, நான் நான் சாப்பிட போறேன்.
ஆ
சார்ஜும் இல்லை போடல.
என்ன சாட்சி இல்ல அது இல்லை நான் ஒன்னா உயாச்ச சாட்சி சொல்றேன் நீ.
ம்
அங்க போனோட என்ன மறக்கிறீங்க?
ஓ
அப்பா அம்மா மறக்கிறீங்க, அண்ணன் தம்பியை மறக்கிறீங்க, இல்ல தங்கச்சியை மறக்கிறீங்க. தங்கச்சி வாழ்க்கை பற்றி யோசிச்சு பார்த்தேன். நீ கல்யாணம் கட்டி ஒரு ஒரு ஒருக்காக யோசிச்சு நீ எடுத்து சொல்லியிருக்காங்க அஞ்சு.
விட அண்ணா போ. சரி அண்ணா, கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் போறேன், நான் உனக்கெல்லாம் அனுப்புறேன்.
அவ அவ ஒரு வருஷம் இப்ப இப்ப ரெண்டு ரெண்டாவது வருஷம் முடிஞ்சு அங்கே காசு அனுப்பினது.
ஐயோ
இங்க நான் கூலி வேலை உன்னால எங்க வேலையை முடங்க கூலி வேலை செய்யணும். நான்
ம் கதைச்சு மூடி, நல்லா கதைச்சு மூடி கூட. ஓ ஓ ஓ வேணா கேட்டுக்கொண்டு தான் நான் இருக்கிறேன். நீ கதைக்கிறெல்லாம் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். எனக்கு எல்லாம் விளங்கிட்டது சரியோ? நீ வந்து அவசர
அங்க போறோம்.
இன்னும் கதைச்ச முடியல. குரங்கு உங்க இருந்து கத்திக்கொண்டே இருக்கிறானப்பா. சிஷ், இதெல்லாம் கத்துறான். உன் குடும்பம் அண்ணன் கட்டி அது இது தங்கச்சிங்களே. ஏன்னா நீயும் ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு, உண்ட தங்கச்சிக்கு நீயும் முளைச்சு கூட நாங்கள் விஷயம் இருக்காது. சிக் பேட்டிய அண்ணா இனி எடுக்காத என்ன போன். இன்னும் காய்ச்ச முடியல. பீட்டாடுவா. ஏன் என்ன என்னென்ன அலம்பி கொண்டிருக்கிற அப்போதோட ஏன் என்ன நடுக அலம்புற? என்னென்ன உனக்கு பிரச்சனை?
தம்பி வை, இல்ல பை, நீ நாங்க பாக்குறேன், நான் பாக்குறேன். நாங்க உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு செஞ்ச கடன் வாங்கி எங்கட வீடு நம்பிட்டு நாங்க கஷ்டப்பட்ட எங்கட கடையில நம்பிட்டு எல்லாத்தையும் செய்து அனுப்பிவிட எங்களுக்கு இப்படிதான் கேட்பீங்க.
நீ பார். ஆ
சொந்த பந்த ஒரு தம்பியை அண்ணா தம்பி பார்க்க மாட்டீங்க.
சரி என்ன நான் காசு தருவேன்னு தான் சொல்றேன். நானா கொஞ்சம் பொறு, நான் உழைச்சு உனக்கு வரும்போது ஒரு வருஷம் பொறு பொறு.
இல்ல ஒரு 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 நீ பை
அது சரி, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத.
இல்ல பை.
சகோதரங்களுக்குள்ள கோவப்படக்கூடாது. சகோதரமண்டா வச்சுட்டான் அவனை வச்சு போட்டான். ஆ கடுப்பாயிட்டான் போட. என்ன செய்யறதப்ப? நாங்களும் சகோதரம் தான் பார்க்கறது. ஆனால் இதோட பெரிய தலையடியாக கிடக்கு. ஒழுங்கா நிம்மதியா வேலை செய்யலாம கிடக்கு. என்ன செய்யறது? நானா மாறணும் பண்ணோம் நச்சனை. இங்க வந்து இங்க வாழ்க்கையில பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா ஆட்கள் மாறுவாங்க. வேற என்ன செய்யறது? ஆனா மனிதனுடைய மனம் அப்படித்தான்டா. கொப்புக்கு கொப்பு குரங்கு மாதிரி தாவும். போனா அங்க போனா அதை பார்த்தா அதை ஆசைப்பட்டா அங்க மாறுவோம் இங்க மாறுவோம். மாறுறதான் வழக்கம் வளமை வாழ்க்கை. என்ன செய்யறது ஐயா? இரவுக்கு அப்பருக்கு அடிச்சு போனா போது கதைச்சு விடுவோம். அப்புறம் இரண்டு போவான், திருப்பி திருப்பி எடுப்பான். ரோஸ் குளிச்சுட்டியோ சாப்பிடவா? நீ இதுக்கு தமிழும் விளங்காது.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.